தமிழ்நாட்டில் 39 தொகுதிகளிலும் வாக்குப்பதிவு முடிவடைந்திருக்கிறது. காலை 7 மணிக்கு தொடங்கிய வாக்குப்பதிவு மாலை 6 மணிக்கு நிறைவு பெற்றிருக்கிறது. மாலை 6 மணிக்கு வரிசையில் நிற்கும் வாக்காளர்களுக்கு டோக்கன் வழங்கப்பட்டு தங்களது வாக்கினை பதிவு செய்ய ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். தமிழ்நாட்டில் 39 தொகுதிகளிலும் வாக்குப்பதிவு முடிவடைந்திருக்கிறது. காலை 7 மணிக்கு தொடங்கிய வாக்குப்பதிவு மாலை 6 மணிக்கு நிறைவு பெற்றது. மாலை 6 மணிக்கு வரிசையில் நிற்கும் வாக்காளர்களுக்கு டோக்கன் வழங்கப்பட்டு தங்களது வாக்கினை பதிவு செய்ய ஏற்பாடும் செய்யப்பட்டிருக்கிறது. மக்களவைத் தேர்தல் நடைபெற்று வரும் சூழலில் தற்போது தமிழ்நாட்டில் 39 தொகுதிகளிலும் வாக்குப்பதிவு முடிவடைந்திருக்கிறது. காலை 7 மணிக்கு தொடங்கிய வாக்குப்பதிவு மாலை 6 மணிக்கு நிறைவு பெற்றது. மாலை 6 மணிக்கு வரிசையில் நிற்கும் வாக்காளர்களுக்கு டோக்கன் வழங்கப்பட்டு தங்களது வாக்கினை பதிவு செய்ய ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. தமிழ்நாட்டில் மாலை 5 மணி நிலவரப்படி 63.20% வாக்குகள் பதிவானதாக தேர்தல் ஆணையம் தெரிவித்திருக்கிறது. தமிழ்நாட்டில் அமைதியான முறையில் வாக்குப்பதிவு நடைபெற்று முடிவடைந்திருக்கிறது என்று தேர்தல் ஆணையம் சார்பாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. நாடு முழுவதும் மக்களவைத் தேர்தல் ஜூன் 1ஆம் தேதி வரை 7 கட்டங்களாக நடைபெறுகிறது. முதற்கட்டமாக தமிழ்நாடு, புதுச்சேரி உட்பட 21 மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்களில் உள்ள 102 தொகுதிகளில் இன்று வாக்குப்பதிவு நடைபெற்றது. தமிழ்நாட்டில் 39 தொகுதிகளுக்கும் ஒரே கட்டமாக வாக்குப்பதிவு நடைபெற்றிருக்கிறது. தமிழ்நாட்டின் 39 தொகுதிகளில் 68,321 வாக்குச்சாவடிகள் அமைக்கப்பட்டு வாக்குப்பதிவு நடைபெற்றிருக்கிறது. சென்னையில் மட்டும் 3,719 வாக்குச்சாவடிகள் அமைக்கப்பட்டு வாக்குப்பதிவு நடைபெற்றது. தற்போது மக்களவைத் தேர்தல், அதாவது தமிழ்நாட்டில் 39 தொகுதிகளில் வாக்குப்பதிவு முடிவடைந்திருக்கிறது. காலை 7 மணிக்கு தொடங்கிய வாக்குப்பதிவு மாலை 6 மணிக்கு நிறைவு பெற்றிருக்கிறது. மாலை 6 மணிக்கு வரிசையில் நிற்கும் வாக்காளர்களுக்கு டோக்கன் வழங்கப்பட்டு தங்களது வாக்கினை பதிவு செய்ய ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. தமிழ்நாட்டில் மாலை 5 மணி நிலவரப்படி 63.20% வாக்குகள் பதிவானதாக தேர்தல் ஆணையம் தெரிவித்திருக்கிறது. தமிழ்நாட்டில் அமைதியான முறையில் வாக்குப்பதிவு நடைபெற்று முடிவடைந்திருக்கிறது என தேர்தல் ஆணையம் சார்பாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இது பற்றிய கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் மணிவண்ணனிடம் கேட்டு பெறலாம். வணக்கம் மணிவண்ணன், தற்போது தமிழ்நாட்டில் 39 தொகுதிகளிலையும் வாக்குப்பதிவு முடிவடைந்திருக்கிறது. இது பற்றிய கூடுதல் விவரங்களை நீங்க பதிவு பண்ணலாம் மணிவண்ணன்.
வணக்கம். தமிழ்நாட்டில் காலை 7 மணிக்கு தொடங்கிய வாக்குப்பதிவு என்பது தற்போது நிறைவு பெற்று இருக்கிறது. பொதுமக்கள் நீண்ட வரிசையில் காத்திருந்து தங்களது ஜனநாயக கடமையை ஆற்றியிருந்தனர். இந்த நிலையில 6 மணிக்குள்ளாக இந்த வாக்குச்சாவடி மையங்களுக்கு வந்தவர்களுக்கு டோக்கன் வழங்கப்பட்டு தற்போது அவர்கள் வாக்களித்து வருகிறார்கள். அந்த நேரடி காட்சிகளை நாம் தற்போது பார்த்து கொண்டிருக்கிறோம். நமது ஒளிப்பதிவாளர் சதீஷ் உங்களுக்கு சென்னை எழும்பூரிலிருந்து அந்த நேரடி காட்சிகளை காண்பித்துக் கொண்டிருக்கிறார். குறிப்பாக இந்த பகுதியில் 6 மணிக்குள்ளாக வந்தவர்களுக்கு தேர்தல் அலுவலர்களால் டோக்கன் வழங்கப்பட்டது. அந்த நிலையில அவர்கள் தற்போது வாக்களித்து வரக்கூடிய காட்சிகளைத்தான் நாம் பார்த்து கொண்டு இருக்கிறோம். குறிப்பாக வாக்குப்பதிவு நேரம் மாலை 6 மணியுடன் நிறைவடைந்தது. அதுக்கு முன்பாக வந்தவர்களுக்கு டோக்கன் வழங்கப்பட்டிருக்கிறது. அதே சமயம் வாக்குப்பதிவு முடிந்த மையங்கள்ல வாக்கு இயந்திரங்களுக்கு சீல் வைக்கும் பணியும் தற்போது நடைபெற்று வருகிறது. இந்த தேர்தலில் பதிவான வாக்குகள் வரும் ஜூன் 4ஆம் தேதி எண்ணப்படுகிறது. சென்னையில் 3726 வாக்குச்சாவடிகள் 944 இடங்கள்ல அமைக்கப்பட்டிருந்த நிலையில காலை 7 மணி முதல் இந்த வாக்குப்பதிவானது நடைபெற்று வந்தது. பொதுமக்கள் மிகுந்த ஆர்வத்துடன் தங்களது ஜனநாயக கடமையை ஆற்றியிருந்த நிலையில் தற்போது அது நிறைவு பெற்று இருக்கிறது. இந்தியாவின் அந்த 18வது மக்களவை தேர்தலுக்கான முதற்கட்ட வாக்குப்பதிவு தமிழ்நாட்டின் 39 தொகுதிகள், புதுச்சேரியில் ஒரு தொகுதி என இந்தியாவில் 21 மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்களில் 102 தொகுதிகளில் இந்த வாக்குப்பதிவு நடைபெற்ற நிலையில் தற்போது அது நிறைவடைந்து இருக்கிறது. குறிப்பாக நம்ம 5 மணி நிலவரப்படி பார்த்தீங்கன்னா அதிகபட்சமாக தர்மபுரியில் 67.52% வாக்குகள் பதிவாகி இருக்கிறது. தமிழ்நாட்டில் 5 மணி நிலவரப்படி 63.20%, அதே போல கன்னியாகுமரி மாவட்டம் விளவங்கோடு இடைத்தேர்தல் தொகுதியில் 5 மணி நிலவரப்படி பார்த்தீங்கன்னா 56.68% வாக்குப்பதிவும் பதிவாகி இருந்தது. அதே போல அருகில் இருக்கக்கூடிய புதுச்சேரியில பாத்தீங்கன்னா 5 மணி நிலவரப்படி 72.84% வாக்குகள் பதிவாகி இருந்தது. இந்த நிலையில இந்த இறுதிக்கட்ட வாக்குப்பதிவு நிறைவு பெற்று பொதுமக்கள் வரிசையில் காத்திருந்தவர்களுக்கு டோக்கன் வழங்கப்பட்டு அவர்களும் தற்போது வாக்களித்து வருகிறார்கள். இந்த பகுதியிலிருந்து தற்போது இங்கே வாக்களித்த இந்த வாக்கு இயந்திரங்கள் பெட்டிகள் அனைத்திற்கும் சீல் வைக்கப்பட்டு அது வாக்கு எண்ணும் மையத்திற்கு பலத்த போலீஸ் பாதுகாப்புடன் எடுத்து செல்லப்பட இருக்கிறது.
உங்களது கூடுதல் விவரங்களுக்கு நன்றி மணிவண்ணன்.